அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய துஆக்கள் நாம் கேட்ட அரை மணி நேரத்தில் கபூல் செய்து தரக்கூடிய ஒரு அற்புதமான 5 திக்ரை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, இந்த ஒரு 5 திக்ருமே பல நபிமார்கள் பயன்படுத்திய திக்ர். இன்னும் பல நபிமார்களுக்கு அவர்களுடைய துஆக்கள் மிக விரைவில் அங்கீகரிக்கப்படுவதற்கு ஒரு உதவியாக இருந்த திக்ர். இந்த 5 திக்ரையும் நாம் ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் கேட்டோம் என்றால் உடனடியாக நமக்கு பதில் கிடைக்கின்றது. இன்னும் நாம் எந்த தேவையை கேட்டாலும், என்ன ஹாஜத்துகளை கேட்டாலும், எந்த தேவையாக இருந்தாலும் நடக்கவே நடக்காது, இது சாத்தியமில்லாத ஒரு விஷயம் என்று நாம் சொல்லக்கூடிய எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் உடனடியாக நிறைவேற்றி தரக்கூடிய, இன்னும் நம்முடைய துஆக்களுக்கு பதில் தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ர். அதில் முதலாவது நாம் எப்படி ஓத வேண்டும், அந்த திக்ரை எப்படி ஓதி நாம் எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்றால், முதலாவதாக நாம் ஓத வேண்டியது நல்ல சுத்தமாக, நல்ல உடல் சுத்தமான நிலையில் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும் என்ற இஹ்லாசுடன், இன்னும் அல்லாஹ் தருவான் என்று ஆதரவு வைத்தவனாக நாம் அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு 5 திக்ரை ஓதணும். அதில் முதல் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற இந்த ஒரு திக்ரை 100 முறை. இரண்டாவது அஸ்மா உல் ஹுஸ்னா, அஸ்மா உல் ஹுஸ்னா அல்லாஹினுடைய 99 திருநாமங்கள். இந்த அஸ்மா உல் ஹுஸ்னாவை 3 தடவை, அஸ்மா உல் ஹுஸ்னாவை ஒரு தடவை ஓதினாலே நம்முடைய துவாக்கள் உடனடியாக கபூல் செய்து தரப்படும். இருந்தாலும் சிறப்பிற்காக ஒரு 3 முறை. மூன்றாவது நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீனுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடிய அந்த திக்கர். இது எல்லா மனிதருக்கும் தெரிந்த ஒரு திக்கர். இன்னும் எல்லா மனிதருடைய வாழ்விலும் பல பலன்களை கொடுத்த ஒரு திக்கர். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற இந்த ஒரு திக்கரை 100 முறை. அடுத்து அல்லாஹு ஸ்தஆனு என்ற இந்த ஒரு திக்கரை 100 முறை. இந்த ஒரு திக்கர் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்ட ஒரு திக்கர். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு கேட்ட ஒரு திக்கர். இந்த ஒரு திக்கரை 100 முறை.
ஐந்தாவதாக சூரத்துல் இஹ்லாஸ். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுன் லஹு குஃபன் அஹத். இந்த குல் ஹுவல்லாஹ் சூராவை 3 முறை. இந்த 5 திக்ரையும் நீங்கள் ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நிறைவேற்றி தருவான். இன்னும் இந்த 5 திக்ருமே நபிமார்கள் ஓதிய அந்த திக்ர். ஒவ்வொரு நபிமார்களும் அவருடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு கேட்டிருப்பாங்கல்ல, அதிலிருந்து எடுக்கப்பட்ட ஒவ்வொரு திக்ர். அல்லாஹு ஸ்தஆனு, இது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டது. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், இது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்டது. இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் அவருடைய துஆக்கள், அவருடைய தேவைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு உதவிகரமாக இருந்த அந்த ஒரு திக்ர் தான் இந்த ஐந்துமே. இந்த 5 திக்ரையும் ஓதி அல்ல இஹ்லாஸான முறைப்படி எப்படி துஆ கேட்க வேண்டுமோ, எப்படி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதோ அந்த முறைப்படி இந்த 5 திக்ரையும் ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹு தாலா உங்களுடைய துஆக்களை மிக விரைவாக ஏற்றுக்கொள்வான். நீங்கள் கேட்ட அரை மணி நேரத்திலேயே நிறைவேற்றி தருவான். இன்னும் இன்றைக்கு பலருடைய வாழ்க்கையில் பலருக்கு துஆ எப்படி கேட்க வேண்டும், எப்படி துஆ கேட்டால் ஏற்றுக்கொள்ளப்படும், துஆ கேட்கக்கூடிய முறையே இன்றைக்கு தெரியவில்லை. அதனால்தான் பலருடைய வாழ்வில் அவர்கள் கேட்கக்கூடிய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை, அங்கீகரிக்கப்படுறதில்லை. ஆக கண்ணியமானவர்களே, துஆ எப்படி கேட்க வேண்டும், துஆ எந்த நிலையில் கேட்க வேண்டும், துஆ எந்த நேரத்தில் கேட்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ளப்படும், இப்படி என்ற துஆக்களை பற்றிய சிறிய விளக்கம், சிறிய குறிப்பு நம்முடைய டிஸ்கிரிப்ஷனில் இன்னும் கமெண்டில் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எவ்வளவோ நேரங்கள் செலவழிக்கிறோம் இந்த மொபைலில். அல்லாஹ்விற்காக வேண்டி, நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக வேண்டி ஒரு தடவை நாம் அந்த லிங்கை தொட்டு நம்ம உள்ளே போய் துஆ எப்படி கேட்கணுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோம். அப்படி நம்ம துஆ எப்படி கேட்கணும் அப்படிங்கிற அந்த முறையை தெரியாமல் நாம் மௌத்தாகிற வரையும் கேட்டாலும் நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது தான். அதனால் துஆ எப்படி கேட்க வேண்டும் என்பதை முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து நம்ம எப்படி கேட்க வேண்டுமோ அந்த முறைப்படி கேட்போம். அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துஆக்களையும் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வான். இன்னும் அங்கீகரித்து நாம் என்ன கேட்கிறோமோ அதை கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக என்று துஆவோட இந்த ஒரு பதிவை முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.